Keladi Kanmani, நான் உங்கள் யாழினி. ராவணனின் சீதை பகுதி 24 பார்க்கலாமா? என் கணவனா என நினைக்கும் போதே அவள் மனம் பெருமிதம் கொண்டது. தேவி எப்படி இருக்கிறாள் என தெரியாமல் இங்கு ரவியின் மனம் அல்லாடிக்கொண்டு இருந்தது. இந்த நேரத்தில் அவள் கல்லூரியில் இருப்பாள் என்று தெரிந்தாலும் அவளை பார்க்க வேண்டும் என மனம் துடிக்க நேராக கல்லூரிக்கே வந்தான் ரவி. ரவியை பார்த்ததும் தேவி சற்று பயந்தாலும் சீதாவின் வார்த்தைகளில் சிறிது நம்பிக்கை வந்து இருப்பதால் மெதுவாக அவனிடம் வந்தவள், சாரி, நேற்று கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டேன், அதான் மயக்கம், உங்களுக்கும் சிரமத்தை கொடுத்துட்டேன் என வார்த்தைகளை திக்கித் திணறி சொன்னாள். உன்னோட சாரிய நீயே வச்சுக்கோ, இப்போது உனக்கு தேர்வு எதுவும் இல்லதானே என அவன் அதிகாரத்துடன் கேட்டான். இப்போது இல்லை, ஏன் என கேட்டபடி குழப்பத்துடன் அவனை பார்த்தாள் தேவி. நான் நாளை பெண் பார்க்க வருகிறேன், அதற்குத்தான் சொன்னேன். அப்புறம் நான் பெண் பார்க்க வரும்போது இந்த புடவை உடுத்தி கொண்டு வந்து நெல்லு, இந்த கலர் எங்க அம்மாவுக்கு சென்டிமெண்டா ரொம்ப பிடிக்கும் என ஒரு பார்சலை கொடுத்தான் ரவி. இதை சற்றும் எதிர்பார்க்காத தேவி, என்ன உளறீங்க நீங்க, புரியிற மாதிரி சொல்லுங்க என சொன்னாள். இதுவரைக்கும் உளறிட்டு தான் இருந்தேன், இனி அப்படி இல்லை. நானும் எத்தனை முறைதான் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்கிறது பாரு, கேட்கிறவங்க எல்லாம் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இவனுக்கு வேற பொழப்பே இல்லைன்னு. கொஞ்சமாவது அடுத்த ஸ்டெப்புக்கு வாடான்னு சொல்றாங்க. இனி உன்னிடம் பேசி பிரயோஜனம் இல்லை. நான் ஏதாவது சொல்ல அப்புறம் நீ மயங்கி விழ, சொன்னதுக்கே நீ மயங்கி விழுந்தேன்னு யாருக்கு தெரிய போகுது? மற்றவங்க எல்லாம் வேற மாதிரி நினைச்சிட்டாங்கன்னா அதான் என அவன் ஏதோ முக்கியமாக பேசுவது போல் ஆரம்பித்து கிண்டலில் முடித்தான். இங்க பாருங்க ரவி, அவசரப்படாதீங்க, நான் உங்களிடம் கொஞ்சம் பேசணும் என அவள் ஆரம்பித்ததும், நீ ஏதும் பேச வேண்டாம், இனி நாம் பேசுவது என்றால் நமது முதலிரவில் மட்டுமே என்றவன், அச்சோ, அங்கு பேச்சுக்கு என்ன வேலை, வேண்டாம், எல்லாம் திருமணம் முடிந்து 2 நாட்களுக்கு பிறகு பேசிக்கொள்ளலாம். இப்போது பொறுப்பாக இந்த அனாட்டமி படிப்பை எல்லாம் ஓரம் கட்டி வைத்துவிட்டு நம்ம திருமணத்திற்கு எப்படி தயாராவது அப்படின்னு மட்டும் யோசி என படபடவென பேசிவிட்டு நிற்காமல் திரும்பி நடந்தான் ரவி. ரவி இந்தளவு உரிமையாக பேசியது ஒருபுறம் சந்தோஷமாக இருந்தாலும், ஆனால் தனது நிலையை அவனுக்கு விளக்கிய பின்பே, அதுவும் தனது கண்டிஷனுக்கு அவன் ஒத்துக்கொண்டால் மட்டுமே திருமணம் என்பதில் தேவி தெளிவாக இருந்தாள். தேவியிடம் ஒரு வேகத்தில் பேசிவிட்டு வந்த ரவி இனி அடுத்தது என்ன பண்ண வேண்டும் என யோசிக்க ஆரம்பித்தான். இரண்டு பக்கமும் தான் பேசினால் பிரச்சனைதான் வரும் என்று நினைத்தவன் இதையெல்லாம் மிக எளிதாக சமாளிக்கும் ஒரே ஆள் அவனுக்கு ஞாபகம் வர முதலில் அலைபேசியில் அந்த எண்ணை அழுத்தினான். அவன் சொன்னதை முழுவதும் கேட்ட பிறகு எதிர்ப்புறத்தில் சிறிது நேரம் மௌனமாக இருக்க பின்னர், உனது முடிவில் நீ உறுதியாக இருக்கிறாய் அல்லவா என்ற கேள்வி வந்தது. நான் மாற மாட்டேன் என்று அவன் சொன்னதும் சில கேள்விகள் மேலும் வர அவன் அனைத்திற்கும் பதில் சொன்னான். உங்களை நம்பித்தான் இருக்கேன், நாளைக்கே பெண் பார்க்க போகணும். நீங்கள் எனக்கு எப்படியாவது இதை நல்லபடியாக முடித்து தர வேண்டும் என கெஞ்சலில் முடித்தான் ரவி. சரி சரி, இப்படி திடுதுப்புன்னு சொல்லிட்டு அதுவும் நாளைக்கேன்னு சொல்ற, என்ன பண்றது? சரி விடு, நான் யோசிச்சு உனக்கு மதியம் ஃபோன் பண்றேன் என சொல்லிவிட்டு அலைபேசி வைக்கப்பட்டது. இப்போதுதான் ரவிக்கு நிம்மதியாக இருந்தது. இனி எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளித்துக் கொள்ளலாம் என நம்பிக்கையோடு இருந்தான் ரவி. இந்த மனித மனம் இருக்கிறதே, தான் நினைத்தது நடந்துவிடும் என தெரிந்த உடனே அதன் விளைவுகளை பற்றி யோசிக்காமல் கனவில் மிதக்க ஆரம்பித்துவிடும். நினைத்தது எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்ற நம்பிக்கையில் அவன் இருக்க, ஆனால் விதியோ நான் இருக்க அது நடந்து விடுமா என மர்ம புன்னகையுடன் அவனை பார்த்து சிரித்து கொண்டு இருந்தது. ரக்ஷித் வரும் வரை நடப்பவைகளை பார்த்து கொண்டிருந்த சீதா மனதில் பல வகையான எண்ணங்கள் வட்டமிட யோசனையுடனே அமர்ந்திருந்தாள். பின்னர் ரக்ஷித் வந்ததும் இருவரும் கிளம்பி அலுவலகம் செல்ல அப்போதும் சீதா இயல்பு நிலையில் இல்லை. அவளது முகத்தை வைத்தே அவள் சரியில்லை என புரிந்து கொண்ட ரக்ஷித் அவளை வீட்டிற்கு அனுப்பி வைத்தான். இரவு வீட்டிற்கு வந்தவன் சீதாவின் முகம் சற்று தெளிவுடன் இருக்க அப்போதுதான் அவன் நிம்மதி பெருமூச்சு விட்டான். ஹாலில் அமர்ந்திருந்த சீதா, அத்தான் சீக்கிரம் முகம் கழுவிட்டு வாங்க, இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்திருக்கு என சொல்ல, என்னது அம்லு அது என ஆர்வமுடன் கேட்டவன், நீங்களே கண்டுபிடியுங்கள் என்றாள் சீதா. என்ன விஷயம் என யோசித்தவன், நீ இன்று மதியம் தூங்கலையோ என்றவன், இல்லையே, நான் கிளம்பும் போதும் உன் குரட்டை சத்தம் கேட்டுச்சே, அப்புறம் நீ தீனி சாப்பிட்றதை விட்டுட்டியா? ஐயோ, அது எப்பவும் நடக்காத விஷயம், வேற என்ன என அவன் யோசிக்க அவனை ஒரு முறை முறைத்தவள், போங்க அத்தான் என கோபமாக முகத்தை திருப்பிக் கொண்டாள். அச்சோ அம்லு, இப்படி திடீர்னு கேட்டா நான் என்ன சொல்றது என அவளுடன் பேசிக்கொண்டே தேவியிடம் கண்ணசைவில் என்ன என்று கேட்க அவளோ தெரியாது என்று சொன்னாள். அண்ணனும் தங்கையும் ஒன்னும் ரகசியம் பேச வேண்டாம், முகம் கழுவிட்டு வாங்க, நானே சொல்றேன் என அவள் சலித்துக்கொண்டே சொன்னாள். இது குட் கேர்ள் என அவள் கன்னத்தை கிள்ளியவன் 5 நிமிடத்தில் வந்து விடுகிறேன் என சொல்லிவிட்டு வேகமாக படியேறினான். அவன் கீழே வந்ததும், இப்போது சொல்லுங்கள் என்ன சர்ப்ரைஸ் என்று. ஆனால் எதுவா இருந்தாலும் சீக்கிரம் சொல்லுங்க, எனக்கு ரொம்ப பசி, சாப்பிடணும், அதனால சீக்கிரம் சீக்கிரம் என அவன் அவசரப்படுத்த, பொறுங்க அத்தா, நிஜமாவே ரொம்ப பசியில இருக்கீங்களா? அப்போ சூப்பர் அத்தான், இன்னைக்கு நான் தான் டிஃபன் செய்தேன் என சொல்ல, என்னது நீயா என ரக்ஷித் அதிர்ந்து மேஜையை விட்டு 2 அடி நகர்ந்தவன், ஓ சரவணபவன் சாப்பாடா என சொல்லியபடியே சமாதானமாகி வந்து அமர்ந்தான். இல்லையத்தா, நானே சமைத்தேன்.
மதியம் முழுவதும் இன்டர்நெட்ல பார்த்து சூப்பர் ரெசிபி செஞ்சிருக்கேன் என்றாள். அப்படியா என அவன் ஆச்சரியப்பட, தேவியும் சீக்கிரம் என்னன்னு சொல்லு சீதா என அவசரப்பட, அவளோ பல பில்டப்புகளுக்கு பிறகு திறந்து காட்ட அங்கு நூடுல்ஸ் இருந்தது. நூடுல்ஸா என நொந்து நூடுல்ஸான இருவரும் இதற்குத்தான் இத்தனை ஆர்ப்பாட்டமா என ரக்ஷித் சொல்லவும், எவ்வளோ கஷ்டப்பட்டு 2 மினிட்ஸ் சமையல் அறையில நின்று இதை பண்ணிருக்கேன் என அவள் கோபித்து கொண்டாள். அவளது செய்கையில் சிரிப்பு வந்தாலும் தனக்கு செய்து தர வேண்டும் என்ற எண்ணம் அவளுக்கு வந்ததில் அவன் மனம் மகிழ்ச்சி கொள்ள, இல்லாமலு சும்மா சொன்ன, சூப்பரா இருக்கு என சொல்லி ரசித்து சாப்பிட்டான் ரக்ஷித். உணவு வேளை முடிந்ததும் சீதா பால் கொண்டு வந்ததும் அதை குடித்தவன் பொதுப்படையாக பேசிக்கொண்டு இருக்க, திடீரென்று தேவி உனக்கு இந்த வருடத்தோட படிப்பு முடியுது இல்லையா என்றான் ரக்ஷித். ஆமாம் அண்ணா, இன்னும் 2 மாதங்கள் தான் இருக்கின்றன. அதற்கு பிறகு கொஞ்ச நாட்கள் மருத்துவமனையில் பணியாற்ற வேண்டும், அவ்வளோதான். ஏன் அண்ணா என அவள் கேட்க, இல்ல தேவிமா, உனக்கு திருமணம் செய்து விடலாம்னு நினைக்கிறேன். இப்போதே நிறைய பேர் தங்கைய வச்சுக்கிட்டு நீ திருமணம் செய்து கொண்டாய் என்று கேட்கிறார்கள். மேலும் ஒரு நல்ல வரன் வந்திருக்கு, அதான் என சொல்லி நிறுத்தியவன், நீ என்ன நினைக்கிறாய் சீதா என சொல்லிக்கொண்டே சீதாவை பார்க்க, சீதாவும் தேவியும் அதிர்ச்சியில் அப்படியே அமர்ந்திருந்தனர். நான் சந்தோஷமான விஷயம்தானே சொன்னேன், அதற்கையே 2 பேரும் இப்படி இருக்கிறீங்க என அவன் கேள்வி எழுப்ப, முதலில் இயல்பு நிலைக்கு வந்த சீதா, இல்ல அது வந்து செய்யலாம் அத்தா, ஆனா படிப்பு இன்னும் முடியலையே அதுதான் என இழுத்தாள். தேவியும் ஆமாம் அண்ணா, நான் படிப்பை முடித்து விடுகிறேன் என வேகமாக சொன்னாள். அடக்கடவுளே, நான் என்ன உடனே திருமணம் செய்கிறேன் என்றா சொன்னேன்? பாட்டி எனக்கு போன் செய்து இருந்தார், ஒரு நல்ல வரன் இருக்கு, நம்ம தேவிக்கு பார்க்கலாமா என்றார். அதான் நான் உங்களிடம் கேட்டுவிட்டு சொல்கிறேன் என்று சொன்னேன், அவ்வளோதான் என்றான். என்னது பாட்டி போன் பண்ணாங்களா என கேட்டவள், என்னிடம் எதுவுமே சொல்லல, இந்த பாட்டிக்கு எதற்கு இந்த வேண்டாத வேலை என மனதில் திட்டிக்கொண்டே, முதலில் படிப்பு முடியட்டும், அதன் பிறகு பார்த்து கொள்ளலாம் அத்தான், நான் பாட்டியிடம் பேசிக்கொள்கிறேன். வயதான காலத்தில் சும்மா இருக்க முடியவில்லை அவர்களுக்கு, இருக்கட்டும், காலையில் போன் செய்து அவர்களிடம் பேசுகிறேன் என வாய்க்குள் முனக, பெரியவர்கள் சொன்னால் அது நல்லதுக்குத்தான் சீதா, பாரு எனக்கு இந்த எண்ணம் வரவில்லை, அதற்குத்தான் பெரியவங்க வேண்டும் என்பது என அவன் பாட்டி புகழ் பாட, இந்த மாதிரி ஒரு கும்பலை வச்சுக்கிட்டு எமரால்டு நீ பண்ற அட்டூழியம் தாங்க முடியல, காலையில இருக்கு உனக்கு கச்சேரி என மனதிற்குள் திட்டியவள் வெளியில் சிரித்துக்கொண்டே ஆமாம் ஆமாம் அத்தான் என்றாள். அதற்குள் தேவி தூக்கம் வருகிறது என சொல்லி வேகமாக அவள் அறைக்கு சென்றுவிட இவர்கள் இருவரும் மாடிக்கு சென்றனர். உள்ளே சென்றதும் சீதா தேவி பத்தின யோசனையில் இருக்க, ரக்ஷித்தோ அவள் காலையில் பார்த்ததை நினைத்து குழம்பிக் கொண்டு இருக்கிறாள் என நினைத்தவன் மெதுவாக அவள் அருகில் வந்து, சாரி சீதா, காலையில உன்னை மையத்திற்கு அழைத்து சென்று உன் மனதை வேதனைப்படுத்தி விட்டேன். உனக்கு பிடிக்கவில்லை என்றால் விட்டுவிடு, இனி அங்கு செல்ல வேண்டாம் என சொன்னான். அவன் சொன்னது சிறிது நேரத்திற்கு பின்பே அவளுக்கு புரிய, அப்படியெல்லாம் இல்லை அத்தான், அங்கு எத்தனை பேர் எவ்வளோ மன கஷ்டங்களுடன் வந்து அமர்ந்திருந்தார்கள். அவர்கள் வக்கீல்களை பார்ப்பதே ஏதோ தெய்வத்தை பார்ப்பதை போன்று பயபக்தியுடன் வக்கீல் சொல்வதை கேட்கிறார்கள். அதை பார்க்க பார்க்க எனக்கே வக்கீல் தொழில் மீது பெருமையாக இருந்தது என்றாள். உண்மைதான் சீதா, இன்று ஏழைகளுக்கும் வயதானவர்களுக்கும் சட்டம் ஒரு எட்டாக்கனியாகவே இருக்கு. அந்த நிலை மாறணும். அதற்கான சின்ன முயற்சிதான் இது என அவன் சொல்ல, சூப்பர் அத்தான், இதான் எங்க தாத்தாவும் சொல்வார். நீ டாக்டர் ஆனதுக்கு அப்புறம் கண்டிப்பா ஏழைகளுக்கு இலவசமா மருத்துவம் பார்க்கணும் சீதா குட்டி. எத்தனை பேர் வசதி இல்லாம விபரம் தெரியாம சிறு நோய்களை கூட சரியாக கவனிக்காம இறந்து போறாங்க தெரியுமா? அதனால நீ படித்து பெரிய மருத்துவராகி நிறைய இலவசமா வைத்தியம் பார்க்கணும்னு சொல்வார். ஆனா அவர் கண்டது கனவாகவே போய்விட்டது என சொல்லும் போதே அவள் குரல் தடுமாறியது. இங்கு பாரு சீதா, உனக்கு நடந்ததைப் போல் இன்று பல இடங்களில் இது போல் நடக்கிறது. அதற்கு எல்லாம் பெண்கள் அச்சப்பட்டு உள்ளே இருந்தால் பின்னர் பாரதி கண்ட புதுமை பெண் எப்படி வருவாள்? அன்று உனக்கு நடந்தது எதிர்பாராத ஒன்று. உண்மையாக தப்பு செய்திருந்தால் கூட பயப்படுவதில் நியாயம் இருக்கு. தப்பே செய்யாத நீ எதற்காக இப்படி பயப்படுகிறாய் என அவளின் மனதின் பயத்தை போக்க அவன் நம்பிக்கையுடன் பேசினான். உங்களுக்கு என்னோட முழு கதையும் தெரியாது அத்தான் என அவள் சொல்லி முடிக்கும் முன்பே, எனக்கு எல்லாம் தெரியும் அம்லு, எல்லா விவரங்களையும் உனது பாட்டி என்னிடம் சொல்லிவிட்டார்கள். அதையெல்லாம் தெரிந்த பிறகே உன்னை திருமணம் செய்தேன் என்றவன், ஆனால் அதில் எனக்கும் என சொல்லி நிறுத்தியவன் சற்று தடுமாறி பின்னர் மறுபடியும் சொல்றேன் அம்லு, உன்னை விரும்பியே திருமணம் செய்தேன், பரிதாபத்தில் அல்ல, அதை நன்கு புரிந்து கொள் என அழுத்தமாக சொன்னான். அத்தான் என கேவியபடியே அவன் மார்பில் சாய்ந்தவள் வெகுநேரம் அழ ரக்ஷித்தும் அதை தடுக்கவில்லை. சிறிது நேரத்தில் அவள் அழுகை நின்றுவிட, அம்லு அம்லு என அவன் அவளை அழைக்க பதிலில்லை. வேகமாக நிமிர்த்தி பார்த்தவன் அவள் நன்றாக உறங்க அதை பார்த்ததும் சிரிப்பு வர, நீ குழந்தையா குமரியானே தெரியல அம்லு என கொஞ்சியபடியே அவளை படுக்கையில் படுக்க வைத்தான் ரக்ஷித். மறுநாள் ரக்ஷித்தின் நெஞ்சத்தை மஞ்சமாக கொண்டு சீதா உறங்கிக் கொண்டு இருக்க அலைபேசி மணி இருவருக்கும் இடையே பிரிவினை ஏற்படுத்தியது. அலைபேசி ஒலித்ததும் எடுத்து பார்த்தவன் நம்பரை கண்டதும், சொல்லு நண்பா, என்ன இந்த நேரத்துல போன் பண்ணியிருக்க என சொல்லியபடியே எழுந்து பால்கனி சென்றான். அந்த சத்தத்தை கேட்டு விழித்தவள் எழுந்து குளியலறை நோக்கி சென்றாள். ரக்ஷித் பேசி முடித்து வருவதற்குள் சீதா கிளம்பி கீழே வந்தாள். மணி என்ன ஆகுது, இப்போதான் எழுந்து கீழே வரனி என பழக்கமான அதட்டல் குரல் கேட்க குரல் வந்த திசையை பார்த்தவள், அங்கு பாக்கியம், சிவசாமி, தனம், காவேரி, ரவி அனைவரும் நின்று கொண்டிருந்தனர். ஒரு நிமிடம் அதிர்ச்சியில் புரியாமல் விழித்தவள் பின்னர் பாட்டி என கத்திக்கொண்டே ஓடிச் சென்று தாவி அணைத்தாள் சீதா. என் செல்லமே என அவரும் உச்சி முகர, அதற்குள் எப்படி இருக்க சீதா என சிவசாமி கேட்டதும் அப்பாவின் அருகில் வந்து செல்லமாக சாய்ந்து நின்று, உங்களை விட கொஞ்சம் வளர்ந்து இருக்கேன்பா என உயரத்தை தொட்டு காட்டினாள். அவரோ சிரித்துக்கொண்டே, என் பொண்ணு இல்லையா அதான் என பெருமையாக சொன்னார். ஏண்டி இதான் நீ குடும்பம் நடத்துற லட்சணமா, மணி என்ன ஆகுது என பாக்கியம் ஆரம்பித்ததும், ஹேய் பின்லேடி ஸ்டாப் ஸ்டாப் என அவளை கட்டிப்பிடித்து செல்லம் கொஞ்சியவள், வந்தவுடனே உங்க அராஜகத்தை ஆரம்பிக்க வேண்டாம், இங்க எல்லாம் இப்போதான் எல்லோரும் எழுந்திருப்போம் என சொல்லி முடித்தவள் அத்தை என ஆசையுடன் அவரின் அருகில் சென்றவள், யாரோ நேத்து எங்கோ ஊருக்கு போறேன், உன் வீட்டிற்கு வர முடியாது அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்தது, உங்களுக்கு தெரியுமா என அவள் கிண்டலாக கேட்டாள். காவேரியோ சிரித்துக்கொண்டே, இன்று இரவுதான் புறப்படுகிறேன் சீதா, அதற்குள் அவசரம் என ரவியை பார்க்க ரவியோ கெஞ்சும் பார்வை பார்த்தான். அப்போது அங்கு வந்த ரக்ஷித், வாங்க பாட்டி, அத்தை, மாமா, அம்மா என வரவேற்றவன், என்ன ரவி இப்போதான் வரேன்னு ஃபோன் பண்ண, வந்து பார்த்தா வீட்டுல நிக்கிறீங்க என சொன்னவன் முதல்ல எல்லாரையும் உட்கார சொல்லிவிட்டு, காஃபி கொடு சீதா, இதோ நான் 10 நிமிடத்தில் கிளம்பி வந்து விடுகிறேன் என சொல்லிவிட்டு சென்றான். உட்காருங்க உட்காருங்க என சொன்னவள் காஃபி என தயங்கி நிற்க, பாக்கியமோ இன்னும் நீ காஃபி போட்டு பழகலையா என அவளை முறைக்க, அதற்குள் தேவி காஃபி ரெடி சீதா என சமையல் அறையில் இருந்து குரல் கொடுத்தாள். உள்ளே வந்தவள், ஹே நீ சீக்கிரம் எழுந்துட்டியா என்றவள், சரி இரு வர என சொல்லிக்கொண்டே, இதோ உங்களுக்கு சுட சுட சூப்பர் காஃபி என சொல்லிக்கொண்டே சீதா வர, தேவியோ சமையல் அறையிலேயே நின்று கொண்டு இருந்தாள். விளையாட்டிற்கு சொல்கிறான் என்று நினைத்தால் சொன்னபடி வந்து நிற்கிறான் என அவள் விதிர்த்து போய் நின்று இருந்தாள். அப்போ பாட்டி சொன்ன வரன் என அவள் யோசித்தவள், இதத்தான் சொன்னாரோ, சரியான கில்லாடிதான், எங்கு சொன்னால் வேலை நடக்கும் என்று தெரிந்து அடிக்கிறான் என அவனை மனதினுள் மெச்சியவள், ரக்ஷித்திடம் இருந்து இனி நல்ல பதில்தான் வரும் என அவளுக்கு புரிந்துவிட்டது. ஆனாலும் மனதில் ஒரு சலனம் இருந்து கொண்டே இருந்தது. அங்கு வரவேற்பறையில் ரக்ஷித்தும் வந்துவிட சில மணித்துளிகள் நலம் விசாரிப்பு முடிந்த பிறகு, மாப்பிள உங்ககிட்ட நேற்று சொல்லியிருந்தேன் இல்லையா என பாட்டி ஆரம்பிக்க, சீதாவோ ரவியை பார்க்க அவனோ அலைபேசியில் ஏதோ பார்த்து கொண்டு அமைதியாக அமர்ந்திருந்தான். ம் ஆமாம் பாட்டி என்றவன், இரவுதான் தேவியிடம் பேசினேன், அவள் படிக்கணும் என்று சொன்னாள் என்றான். திருமணம் முடிந்த பின்பு படித்துக் கொள்ளட்டும் தம்பி என்றவர், காலா காலத்துல நல்ல காரியங்களை செய்துவிட வேண்டும் என்றார். அவர் சொல்வதும் ரக்ஷித்திற்கு சரி என்று பட, சொல்லுங்க பாட்டி, பையன் உங்களுக்கு தெரிந்தவரா என கேட்டான். நம் எல்லோருக்கும் தெரிந்தவர்தான் என்றவர், நம் ரவிச்சரனுக்குத்தான் மாப்பிள்ளை, தேவியை பெண் கேட்டு வந்து இருக்கிறோம் என சிவசாமி சொல்ல, ரக்ஷித்தோ என்னது ரவிசரணா என அதிர்ந்து அவன் முகம் பார்த்தான். ரவியோ ரக்ஷித்தை என்ன சொல்வானோ என்ற எதிர்பார்ப்புடன் அவனை பார்க்க, ஏன் அத்தா மாம்ஸ்க்கு என்ன குறை என சீதாவும் கேட்க காவேரியோ எதுவும் பேசாமல் அமைதியாக அமர்ந்திருந்தார். ஆனால் ரக்ஷித் மகிழ்ச்சியுடன், நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, ரவிச்சரன் என் தங்கைக்கு மாப்பிள்ளை என சொன்னவன், ரொம்ப சந்தோஷம் மாமா, எனக்கு சந்தோஷத்துல எப்படி பேசுறதுன்னு தெரியல. டே ரவி என்னது இது என அவன் அருகில் செல்ல அவனும் எழுந்து கைகளை விரிக்க இருவரும் கட்டி அணைத்து கொண்டார்கள். நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேண்டா என மகிழ்ச்சியுடன் சொன்னான் ரக்ஷித். எதற்கும் பெண்ணிடம் ஒரு வார்த்தை கேட்டுவிடுங்கள் என பாக்கியம் சொன்னதும், ஆமாம் ஆமாம், அவளோட சம்மதம் முக்கியம் என சொல்லிவிட்டு ரக்ஷித் உள்ளே செல்ல சீதாவோ பாட்டியை அர்த்தம் பொதிந்த பார்வை பார்க்க அவர் தலை குனிந்து கொண்டார். ரக்ஷித்திற்கு சம்மதம் என்றால் தனக்கும் சம்மதம் என்று தேவி சொன்ன பிறகு அங்கு அனைவரும் சந்தோஷமடைந்தனர். பின்னர் சம்பிரதாயத்திற்காக தேவியை பலகாரம் எடுத்து வரச் சொல்ல ரவி கொடுத்த புடவையை அவள் கட்டிக்கொண்டு வர அதை பார்த்ததும் அப்போதுதான் காவேரி அம்மாவின் முகத்தில் சற்று சிரிப்பு வந்தது. பின்னர் கிண்டலும் கேலியுமாக பேச ஆரம்பிக்க அதற்குள் ரக்ஷித் சிவசாமியிடம், திருமணம் படிப்பு முடிந்ததும் வைத்துக் கொள்ளலாம் என்று சொன்னான். சிவசாமியோ, அது எல்லாம் பிறகு பேசி முடித்துக் கொள்ளலாம் மாப்பிள்ள, இன்று ரொம்ப நல்ல நாள், காவேரி வேறு ஊருக்கு கிளம்புகிறார், வருவதற்கு ஒரு வாரம் ஆகும், பின்னர் சித்திரை தொடங்கிவிடும், அதனால்தான் இன்று பேச்சை ஆரம்பித்து விடலாம், மற்றதை மெதுவாக பார்த்து கொள்ளலாம் என்று வந்தோம் என்றார். மேலும் விவரங்களை அவர் காவேரி அம்மாவிடம் சொல்ல அவரோ சரி என்றவர், நான் இன்று ஷீரடி கிளம்புகிறேன், அங்கு சென்று வந்த பிறகு மற்றதையெல்லாம் பேசிக்கலாம் என சொல்லிவிட அனைவரும் ஒத்துக்கொண்டனர். பின்னர் காவேரியும் ரவியும் அங்கிருந்து கிளம்ப மற்றவர்கள் அங்கேயே இருந்து கொண்டனர். அவர்களை வழி அனுப்ப வந்த ரக்ஷித்திடம் காவேரி ஏதோ சொல்ல ரக்ஷித்தோ முகம் மாற அதற்குள் கிளம்பிவிட்டனர். அவர்களுடனே வெளியே வந்த சீதா அதை கவனித்து, என்ன அத்தா, அத்தை என்ன சொன்னாங்க என கேட்டாள். தேவியின் ஜாதகம் வேண்டும் என்று கேட்டார்கள் என அவன் யோசனையுடன் சொன்னான். ஏன் அத்தா, அவளுக்கு ஜாதகம் இல்லையா என்றவள் பின்னர், அச்சோ சாரி அத்தா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்ன அத்தைக்கு இதில் ஈடுபாடு அதிகம், ஆனால் அத்தையிடம் எடுத்து சொன்னால் ஒன்றும் சொல்ல மாட்டார்கள் என அவள் சாதாரணமாக சொல்ல ரக்ஷித்தும் சமாதானம் அடைந்தான். வெகு நாட்களுக்கு பிறகு பெற்றோர்களை பார்ப்பதால் அவர்களிடம் செல்லம் கொஞ்சிக் கொண்டு இருந்தாள் அவர்களின் செல்ல புதல்வி. நடந்து முடிந்த நிகழ்வுகள் எல்லாம் கனவு போல் இருக்க தேவிக்கோ சந்தோஷத்தில் மனம் துள்ள புதுப்பெண்ணின் கனவுகளோடு தனது அறைக்கு வந்தாள். விதி செய்யும் விளையாட்டை அறியாமல் என்ன நடக்கப் போகிறதோ பிறகு காணலாமா? கதை தொடரும். நாளை பார்க்கலாம்.